கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கவும் வரக்கூடிய காலத்தில் புது வசந்தம் வீசவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இருந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுத்திருக்காது, நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். இந்த பின்னடைவு நீங்க பரிகாரமா நீங்க என்ன செய்யணும்? இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு எளிய வகையில் அமையக்கூடியது. உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு ரூபாய் செலவு இல்லாமலே நீங்க இந்த பரிகாரத்தை எளிய முறையில செய்ய முடியும். இதை செய்வதன் மூலம் பல முன்னேற்றத்தையுமே நீங்க உங்களோட வாழ்க்கையில பெற முடியும். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், அந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் பல நல்ல விஷயங்களும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே போல நாராயணன் வழிபாடுமே உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன் பகவான், ராசிக்குரிய கடவுள் நாராயணன் அப்படிங்கிறதுனால நாராயணன் வழிபாடு புதன்கிழமையில நீங்க செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை நம்மளோட சேனல் பாக்ஸின் கமெண்ட்ல பதிவிடவும் செய்யுங்க. நாராயணன் அருளால் மிதுனராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். ஜோதிடப்படி கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லைங்க, கிரகத்தோட வக்ர பயிற்சி, வக்ர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இது எல்லாமே ஒவ்வொரு ராசிக்குமே பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில இந்த ஏப்ரல் மாதத்துல மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் என்ன, மாற்றங்கள் என்ன, உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏப்ரல் மாதத்துல செவ்வாய் மற்றும் புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்களோட பயிற்சிகள் நடக்க போகுது. இதன் காரணமா உங்களோட வாழ்க்கையில வசந்தம் வீச போகுதா, இல்ல புயல் காற்று வீச போகுதா? வாழ்க்கையில தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுமா, பின்னடைவு வருமா? இது பத்தின முழுமையான தகவலையும் வாங்க நாம தொடர்ந்து பார்க்கலாம். mithunam raasi. நாம முதல்ல ஒண்ணு சொன்னோம் இல்லையா, ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னு. அது என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒரு மஞ்சள் துணி எடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு புதன் கிழமையில மகாலட்சுமி யானையின் புகைப்படத்தின் முன்னாடி அதை வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை மனமாற செஞ்சுட்டு வாங்க. 7 வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி இப்படி நீங்க வழிபாடு செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மையை பெற முடியும், முன்னேற்றமும் அடைய முடியும். உங்ககிட்ட ஒரு 5 ரூபாய் காசு இருந்தா மட்டும் போதுங்க, ஒரு மஞ்சள் துணி, அவ்வளவுதான். இந்த எளிய ஒரு பரிகாரம் உங்களோட வாழ்க்கையில வேற லெவல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கும். உங்களோட பிரார்த்தனை அப்படிங்கிறது மனதார இருக்கணும்.
mithuna ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே மிருகசீரிடம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள். உங்களோட ராசியில செவ்வாயும் சுகஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்துல புதனும் சனியும், தொழில் ஸ்தானத்துல ராகுவும் சுக்கிரனும் சூரியனும், லாபஸ்தானத்தில் சந்திரனும், அயன சயன போகஸ்தானத்தில் குருவும். இந்த மாதிரியான முறையில கிரக நிலைகள் அப்படிங்கிறது வலம் வர போகுது. இந்த கிரக நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கும், 10ஆம் தேதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. அதே போல ராகு பகவானுமே 26ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போகிறார். 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போகிறார். 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போகிறார். இந்த கிரக நிலைகள் மற்றும் இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே கிரக நிலைகள் மாற்றம் பெறும். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் இந்த மாதம் 5 கிரகங்களின் சேர்க்கை அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை mithuna ராசி அன்பர்களுக்கு உண்டாகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாமர்த்தியமா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வதற்கு, சிறப்பான செயலை முடிப்பதற்கு தகுதியானவங்க யாருன்னா mithuna ராசி அன்பர்கள். எல்லா விஷயத்தையுமே கணக்கச்சிதமா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்களோட யோசனைகள் எப்பவுமே நல்ல விதமா இருக்கும். மத்தவங்க மனம் நோகாம சாமர்த்தியமா பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த mithuna ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் செயல்படாமல் முடங்கி கிடந்திருந்த திட்டங்கள் அனைத்துமே செயல்பாட்டுக்கு வந்துடும். இந்த வேலைகள் நடக்கலன்னு சொல்லி ரொம்பவுமே கவலைப்பட்டிருப்பீங்க கடந்த காலத்துல. ஏன்னா அதுக்கு நிறைய முதலீடு போட்டிருப்பீங்க, அதை சிறப்பா செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு செஞ்சிருப்பீங்க. ஆனா நடந்திருக்காது. இதனாலேயே பெரிய மனக்கவலைக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. ஆனா இந்த மாதம் அந்த முடங்கி கிடந்திருந்த செயல்கள், திட்டங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க தொடங்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களோட செயல்பாட்டின் ஒவ்வொரு அடியுமே வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களுடைய ஒவ்வொரு வெற்றிக்குமே உறவினர்கள், நண்பர்கள் உதவிகரமா முழு காரணமா இருப்பாங்க. அவங்க கிட்ட ஏதாவது வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் அனுகூலமான பயன்கள் வரும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதுவும் ஒரு சில உறவினர்கள் கிட்ட நீங்க கவனமா தான் இருக்கணும். ஏன்னா உங்களோட வளர்ச்சியை கண்டு அவங்க பொறாமையும் படுவாங்க. இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட்டிருந்தவங்க எல்லாமே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. இந்த கஷ்டத்துல இருந்து இவங்க எப்படி இப்படி மீண்டு வந்தாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட போறாங்க. ஏன்னா கிரக நிலைகள் எல்லாமே சிறப்பா இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியுமே தொழிலை மேம்படுத்தும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும்.
உத்தியோகஸ்தர்கள் மற்றும் அரசு பணி துறைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களோட செயலில் இருந்து வந்த மந்த நிலைகள் நீங்கி ஒரு சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகும். மேலும் உங்களுடைய நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள அதற்கு தேவையான அனைத்து பயிற்சி படிப்புகளுமே நீங்க இப்ப மேற்கொள்வீங்க. தொழில் அதிபர்கள், தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்யறவங்க எல்லாமே, ரத்தின கற்கள் விற்பனையாளர்களும் கூட புதிய வாடிக்கையாளர்களை நிரப்ப நீங்க நன்மதிப்பையுமே பெறுவீங்க. உயர்வுமே உண்டாகும். உங்களோட தொழில் பயிற்சி சிறப்பா இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். உங்களோட வியாபாரம் புதிய உச்சத்தை பெறும். பெண்களுக்கும் மற்றும் அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரிகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் நீங்க பெறக்கூடிய யோகம் இருக்கு. திருமணமான பெண்கள் புத்திர தோஷம் அமைப்பிற்குள் உருவாகுவதால் உரிய முறையில் பரிகாரம் செய்வது சிறப்பு. கலைத்துறையில் தொழில் வாய்ப்புகள் பெற்று வருமானம் அதிகரித்து வீடு மனை வாங்கும் யோகம் அமையும். கலைஞர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் பெறுவதில் கண்ணும் கருத்துமா செயல்பட்டா சிறப்பான வகையில யோகமான பலன்களை நீங்க பெற முடியும். அரசியல்வாதிகள் மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தர எடுக்கக்கூடிய முயற்சிகளோடு தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சௌகரியத்தையுமே பெற வேண்டிய ஏற்பாடுகளையும் செயல்படுத்துவீங்க. உங்கள் கோரிக்கைகள் முக்கியமானதாக கருதப்பட்டு உடனடியாக நிறைவேற்றப்படக்கூடிய யோகம் அமையும். மாணவர்கள் அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களா இருந்தீங்கனாலும் ஆரம்ப நிலை மாணவர்களா இருந்தாலுமே படிப்புல ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நற்பெயர் வாங்கி தர போறீங்க. வக்கீல் தொழிலில் ஜூனியரா இருந்து பயிற்சி பெறும் மாணவர்களுக்குமே தகுந்த சமயத்தில சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கணும். மிருகசிரிடம் 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலுமே சாமர்த்தியமாக செயல்பட்டால் காரிய வெற்றி பெற முடியும். வீண் அலைச்சல்கள் அவ்வப்போது வரும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். காரிய வெற்றி ஏற்படும். பணவரத்து அதிகரித்து காணப்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கவும் மனம் விட்டு பேசுவதும் சிறப்பு. உறவினர்கள் வருகை இல்லத்தில் இருக்கும். அவர்களிடம் நிதானமா பேசுவது நல்லது. பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பா பேசுவது மிகவும் நல்லது. இதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் அமையும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கலாம். சில நேரத்தில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்ட போறீங்க. அந்த தயக்கத்தை மட்டும் உடைச்செறிஞ்சிடுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க திறமையுடன் செயல்பட்டால் நிர்வாகத்தினரால் பாராட்டு பெற முடியும். இந்த இக்கட்டான சூழல்கள் நீங்க பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, முடிஞ்ச வரைக்குமே புதன்கிழமையில அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று 11 முறை வலம் வந்து வழிபடுவது உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் கொடுக்கும். பெருமாள் வழிபாடு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
11 முறை வலம் வந்து உங்களோட மனதில் இருக்கும் வேண்டுதல்களை சொல்லி வழிபட்டுடுவாங்க. கஷ்டங்கள் நீங்கும். விரைவில் நீங்க நினைச்ச விஷயங்கள் நல்லதா நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பெருமாள் வழிபாடு ஒரு சிறப்பான வழிபாடு. என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இப்படி செய்வதன் மூலம் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.